Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இன்று உங்களை புறப்பட பண்ணியிருக்கிறார். உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். இதோ இந்த நாட்களிலே இதோ சௌகரியமாய் சந்தோஷத்தோடு கூட இருந்த ஒரு இடத்திலிருந்து உன்னை பிரித்து எடுத்து புறப்பட பண்ணியிருக்கிறார். சந்தேகம் கொள்ளாதே மகனே, நீ சௌகரியமாயிருந்த இடம் நல்லா இருந்திருக்கலாம், ஆனாலும் அது உன் அடிமைத்தன வீடு. இதை உன்னை உனக்கு சொந்த இடமான கானான் தேசத்திற்கு புறப்பட பண்ணியிருக்கிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். சந்தேகம் கொள்ளாதே, நம்பிக்கையோடு கடந்து செல். அந்த இடத்திலே உன்னை உயர்த்துவார், உன் தலையை அடையாளமாய் மாற்றுவார், உன்னை உயர்த்தி உன்னை ஆசீர்வதிப்பார். இது கர்த்தர் செய்தது, நீ நம்பிக்கையோடு இரு. அந்த இடத்திலே கர்த்தர் உன் தலையை உயர்த்தி உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.